Welcome to Asathal mami channel. சத்துமாவு கஞ்சி வீட்டிலேயே எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கேழ்வரகு, பச்சை பயறு, சோளம், கம்பு, கொள்ளு, வேர்க்கடலை, மக்காச்சோளம், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய். இதுதாங்க தேவையான பொருட்கள். இது நம்ம எப்படி வறுத்தரைச்சி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அந்த கடாய் சூடானதும் ஃபஸ்ட்டு சோளம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி பொரியணும். நல்லா ஃபுல்லாக பொரிஞ்சு வரும் உங்களுக்கு எல்லாமே. கைவிடாமல் கலரணும். தீயை கொஞ்சம் சின்னதாக வச்சு பண்ணுங்க, அப்போதான் அடியில் வந்து கருகாமல் இருக்கும் உங்களுக்கு. நான் சொன்னேன்ல, இதுக்கு பாருங்க ஃபுல்லாக இப்படி அழகாக பொரிஞ்சு வந்துச்சு பாருங்க. இதுதான் பதம். இப்போ நீங்கள் இதை எடுத்துடலாம். அடுத்தது கம்பு. இது எப்படி வறுக்கிறதுன்னு பாருங்க. இதுவும் நல்லா கொஞ்சம் பொரியிற மாதிரி தான் வறுக்கணும். எல்லாமே பொரிஞ்ச மாதிரி வறுத்தா தான் உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் வராது, நல்லா டேஸ்டாக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே இது பொரியாது. இந்த அளவு போதும் பொரிஞ்சது, எடுத்துடலாம். அடுத்தது கேழ்வரகு. இந்த அளவு பொரிஞ்சா போருங்க. ரொம்ப அப்படியே நம்ம வறுத்துட்டே இருந்தால் அது ரொம்ப அடி பிடிச்சிரும். அதனால் இந்த அளவு இருந்தால் போதும். அடுத்தது பயறு, கொள்ளு, இது ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றாவே வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணுங்க. அது இது பொரியாது உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கு பதம். நல்லா வாசனை வந்த விட்டு நீங்கள் எடுத்துடலாம். இது எல்லாமே ஒன்றா கொட்டி நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கோம் இல்லையா பாதாம், பாதாம் பருப்பு, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, வறுத்த வேர்க்கடலை. இதில் எதுவுமே வறுக்க வேண்டாங்க. ஏலக்காய் உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. ஒரு ஆறு ஏலக்காய் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் போட வேண்டாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நீங்கள் மிஷினில் தான் அரைக்கணும். வீட்டில் மிக்சியில் அரைக்கக்கூடாது. மிக்சியில் அரைச்சிங்கன்னா சரியாக வராது. மிஷினில் கொடுத்தீங்கன்னா தான் நல்லா நைஸாக வரும். நம்ம கஞ்சி போடுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வறுத்து அரைச்சிட்டு வந்திருக்கோம் மிஷினில். எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். பால் வெல்லம் போட்டு கலந்து சாப்பிட்லாம். மோர் ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சத்து மாவு கஞ்சி இதுக்கு அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அது உங்களுக்கு எப்படி கஞ்சி போடுறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கெட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
நல்லா கரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும். இப்போ ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. சுவையான சத்து மாவு கஞ்சி ரெடி. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லது. ஒரு டம்ளர் குடித்தாலே வயிறு ஃபுல்லாக திம்முன்னு ஆகிடும் உங்களுக்கு, பசிக்கவே பசிக்காது. ட்ரை பண்ணுங்கள். Thank you.